என் அன்பு தங்கமே உனக்கு எவ்வளவு பணம் வேண்டுமோ அதை நீ மனதில் நினைத்துக்கொண்டு வராகி காண்பித்த பணத்தை தொட்டு வந்திருக்கின்றாய் அல்லவா என் குழந்தையே நிச்சயமாக வெள்ளிக்கிழமையின் இரவுக்குள் நீ விரும்பி நிற்கின்ற அந்த பணம் எவ்வளவோ அது நிச்சயமாக உன்னை வந்து சேரும் வராகி இதுவெல்லாம் என்ன விளையாட்டா நீ எனக்கு ஆசை காட்டுகிறாயா இப்படியெல்லாம் சொன்னால் மட்டும் நான் உன் வார்த்தைகளை விடுவேன் என்று நினைத்தாயா நீ என்னுடைய பண தேவையோடு விளையாடாதே அது என் வாழ்க்கையில் ஏற்படுத்துகின்ற கஷ்டம் என்னவென்று எனக்கு தான் தெரியும் என்னுடைய உணர்வுகளோடு நீ ஆனால் நிச்சயமாக இது என்றும் எனக்கு மிகுந்த மனவேதனையை கொடுக்கும் அதனால் எந்த நிலையிலும் நீ என்னுடைய அன்பை மட்டும் தவறாக நினைத்து விடாதே பணத்தை நான் எப்படியும் பெற்றுக்கொள்வேன் என்று நினைக்கின்ற என் குழந்தையே நிச்சயமாக உனக்கு வராகி ஒன்று சொல்கிறேன் உன்னுடைய உணர்வுகளோடு விளையாடுபவள் உன் தாய் நான் அல்ல உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த நேரம் என்ன கிடைக்க வேண்டுமோ அது அந்த நேரம் நிச்சயமாக கிடைக்கும் என்று உன் தாய் பலமுறை உனக்கு சொல்லி இருக்கிறேன் அது போலதான் உன்னுடைய தேவைகள் எல்லாமும் நிறைவேற வேண்டிய நேரம் வந்துவிட்டது நீ விரும்பியது எல்லாமும் உன் கைகளில் கிடைக்க வேண்டிய நேரம் இது ஒவ்வொன்றையும் உனக்கு நான் உணர்த்தி சொல்ல வேண்டிய நேரம் இது இனி உன் வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்றாலும் அதிலிருந்து நீ ஆசைப்படுகின்ற ஒவ்வொன்றையும் உனக்கு நான் நிறைவாக கொடுக்க வேண்டிய நேரம் இது இந்த வராகி எதையுமே உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த காலம் என் பிள்ளை நீ எதையுமே விட்டுவிடாதே அதனை விட்டு விட்டு பின் வருந்தி கொண்டிருக்காதே உனக்கான விஷயங்களை எல்லாம் நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும் வராகி இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு கவலை இருக்க வேண்டுமா நான் தருவேன் என்று சொன்னால் அதை நிச்சயமாக தந்திடுவேன் உன்னுடைய உழைப்பு ஒருபோதும் வீண் போகாமல் இருக்க வேண்டும் உன்னுடைய முயற்சிகள் எப்பொழுதும் உனக்கு நல்ல பலன்களை கொடுக்க வேண்டும் உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரங்களை உணர்ந்து உனக்காக நான் கொடுக்கின்ற அத்தனை சந்தர்ப்பங்களையும் புரிந்து கொண்டு என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க எப்பொழுதும் உன்னை தயார்படுத்திக் கொண்டே இரு நடந்து முடிந்தது எல்லாமும் இனி இந்த வாழ்க்கையை உனக்கென்று எடுத்து சொல்லும் காலம் இனி எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ கலங்கி தவிக்காதே உன்னை சுற்றிலும் நான் வந்து உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் இனிமேல் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும் பணத்தை தருகிறேன் என்று ஆசை வார்த்தையை சொல்லி என் பிள்ளையை ஏமாற்றுவேனா நான் உன் தாய் அல்லவா நான் இந்த வராகி என் மீது நீ நம்பிக்கை கொண்டிருந்தது உண்மை என்றால் மட்டுமே நீ நினைத்ததும் நடக்கும் என்பதை மறக்காதே என்னை சந்தேகித்தாலோ நான் தரமாட்டேன் என்று எண்ணினாலோ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டது எதுவும் உனக்கு நடக்காமல் போய்விடும் என்பதை நீ மறந்துவிடாதே எத்தனையோ முறை என் பிள்ளை நீ சிந்தித்திருக்கலாம் உனக்கு சரியான பலன்களை கிடைக்க நான் எப்பொழுதுமே உன்னுடன் வருகிறேன் என்பதை நீ மறக்காதே உன்னுடைய யோசனைகளை எல்லாம் நிறைவேற்றி தர நான் எப்பொழுதும் உன் முன்னால் வந்து நிற்பேன் என்பதை நீ மறந்து விடாதே சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் மாற்றி கொடுக்க வேண்டும் சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரிப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பதை விட நம்முடைய உழைப்பு எவ்வளவு இருக்கிறது நம்முடைய முயற்சிகள் இந்த வாழ்க்கையில் எத்தனை இருக்கிறது அதற்கான பலன்கள் நமக்கு நிச்சயமாக கிடைக்குமா என்பதை எல்லாம் நீ தெரிந்து கொண்டு அடுத்த அடியை எடுத்து வைக்க வேண்டும் உழைப்பும் இல்லாமல் முயற்சியும் இல்லாமல் பணம் மட்டும் கிடைக்க வேண்டும் என்றால் அது எப்படி கிடைக்கும் அது எப்படி நடக்கும் என்பதை சற்று நீ சிந்தித்துப் பார்க்க வேண்டும் வராகி எதற்காகவும் உன்னுடைய வாழ்க்கையில் முன்னின்று உன்னை காயப்படுத்த எண்ணியது கிடையாது இந்த வராகி இந்த சூழ்நிலைகளை எல்லாம் என்னவென்று உணர்ந்து உனக்கு எப்பொழுதுமே நல்லபடியாக நடத்தி கொடுக்க கூடியவள் என்பதையும் நீ மறக்கக்கூடாது கனவு கண்டால் மட்டும் போதுமா அந்த கனவுகளை நிறைவேற்றும் பொருட்டு நீ பல முயற்சிகளையும் செய்திருக்க வேண்டும் உன் கனவு அப்பொழுது நிச்சயமாக மெய்ப்படுவதை நீ புரிந்து கொள்வாய் நீ எதிர்பார்த்தது போல எல்லாமும் உன் வாழ்க்கையில் நடப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய் கலங்கிடாமல் நில் இந்த வாழ்க்கையில் உனக்கு நீ ஆசைப்படுகின்ற பல விஷயங்களும் நடக்க வேண்டும் நீ எதிர்பார்த்த பல உண்மைகள் உனக்கு மிக சரியான புரிதலை கொடுக்க வேண்டும் பண தேவை இந்த மனிதர்களுக்கு எத்தனை அவசியம் என்பதை வராகி நான் அறிவேன் இந்த பணம் என்ற ஒன்று விட்டால் போதுமா இந்த பணம் என்ற ஒன்று இருந்து விட்டால் போதுமா மன நிம்மதி வேண்டாமா பணம் கிடைக்கும் பொழுது நோயில்லாத வாழ்க்கையும் நமக்கு கிடைக்க வேண்டும் அப்படி இருந்தால் மட்டும்தான் நம் கையில் பணம் இருந்தாலும் அதை அனுபவிக்க முடியும் உடல் முழுக்க நோயை வைத்துக் கொண்டு நீ எத்தனை கோடி செல்வத்தை சேர்த்து வைத்தாலும் நிம்மதியாக ஒருவாய் உணவு கூட உன்னால் உண்ண முடியாது அதனால் தெய்வத்திடம் ஒரு விஷயத்தை நீ கேட்கிறாய் என்றால் அதை தெய்வமே முன்வந்து உனக்கு தருகிறது என்றால் நோயில்லாத வாழ்க்கையையும் குறைவில்லாத செல்வத்தையும் ஒரு சேர உனக்கு கொடுக்கும் அதனால்தான் காலதாமதம் ஆகிறது கால தாமதம் உனக்கு கிடைக்கின்ற விஷயங்களை எல்லாம் உனக்கு நிலைப்படுத்தி கொடுக்கும் என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு உணர்த்தி கொடுக்கும் உன் முன்னால் நான் இருக்கும் இந்த நேரத்தை உனக்கு நிச்சயமாக காண்பித்து கொடுக்கும் மனமுடைந்து என் பிள்ளை நீ வேண்டி நிற்கின்ற இந்த நேரங்கள் உனக்கு எப்பொழுதுமே கஷ்டங்களையும் காயங்களையும் கொடுத்து விட்டதே என்று நினைத்து நீ வருந்தி கொண்டிருக்கிறாய் ஆனால் இதையெல்லாமும் தாண்டி உனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கிறது இதையெல்லாம் கடந்து உனக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது அந்த கஷ்டங்களையும் மகிழ்ச்சியையும் நீ சரியாக உணர்ந்து அதற்கு ஏற்றது போல உண்மைகளுக்கு உன்னை அது போதும் நம்மை தேடி வருகின்ற எல்லாமும் நமக்கான விஷயங்களை நம் கண் முன்னால் நடத்தி கொடுத்து நம்மை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே எத்தனையோ விஷயங்களை நீ சந்தித்து இந்த வாழ்க்கையில் எத்தனையோ உண்மைகளை எல்லாம் கடந்து நீ செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும் சரியாக நீ செய்யும் பொருட்டு உனக்கு நடப்பது எல்லாமும் நன்மைகளையே தரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே முதலில் நீ ஒன்றை உணர்ந்து கொள் வராகி பணத்தை தொட சொன்னவுடன் நீ நம்பிக்கையோடு ஆனால் சொல்வது நம் தாய் நம் நம்பிக்கையோடு தொட வேண்டும் நாம் எப்பொழுதும் எதை நினைக்கிறோமோ அது நம் வாழ்க்கையில் கிடைக்கும் என்பது போல வராகி சொன்னதை நடத்துவாள் என்ற நம்பிக்கையோடு அதை நீ தொட்டிருந்தாய் யானால் நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் நீ செய்த முயற்சிகளுக்கான பலன்கள் உனக்கு கிடைக்கத் தொடங்கும் அதனால் நீ நம்பிக்கையோடு தொட்டிருப்பது உண்மை என்று நான் நம்புகின்றேன் எதையுமே குறைத்து மதிப்பிடக்கூடாது இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களையும் நாம் குறைத்து சொல்லிவிடக்கூடாது உன்னை தேடி வரும் எல்லாவற்றிலுமே உனக்கு இந்த வாழ்க்கையின் அத்தனை உண்மைகளும் கிடைக்க பெறுவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்ன நடப்பதாக இருக்கிறது நான் உனக்கு எதை தருவதாக இருக்கிறேன் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா இது எல்லாவற்றிலுமே இந்த சூழ்நிலைகளை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் எல்லா நிலையிலும் உன் வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயத்தை நீ நம்பிக்கையோடு பெற்றிட வேண்டும் எதற்காகவும் நீ வருந்த தேவையில்லை எதற்காகவும் நீ கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை இந்த வராகி உனக்கு முன்னின்று நடத்துகின்ற எல்லாவற்றையுமே நான் சரியாக உனக்கு புரிய வைத்து மன நிறைவோடு உன் கைகளில் ஒப்படைக்க வருவேன் என்பதை நீ மறக்காமல் இருந்து விட்டால் அது போதுமல்லவா இந்த நேரம் நான் சொல்லும் எல்லா விஷயங்களும் உனக்கு அடுத்தடுத்த நிலைகளில் நம்பிக்கையை உருவாக்கி தரும் அடுத்தடுத்த சூழ்நிலைகளை உனக்கு என்னவென்று தரும் மேலும் மேலும் உனக்கான மாற்றங்களை தந்து உன்னை வாழ வைக்கும் உனக்கான மகிழ்ச்சியை கொடுத்து உன்னை நிச்சயமாக பெருந்தன்மையோடு கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை நீ மறந்துவிடாதே என் குழந்தையே இந்த வராகி எத்தனையோ முறை உனக்கு நான் சொல்லி கொண்டிருக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ளும் பொழுது இதிலிருந்து உனக்கு சாமர்த்தியமான பல விஷயங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும் உனக்கு தெளிவான பல உண்மைகள் நிச்சயமாக என்றும் என்றென்றும் உனக்கே உனக்கென்று தந்து கொண்டே இருக்கும் என்பதை நீ மறந்துவிடாதே என் பிள்ளையே நீ கலங்காதே எதற்கும் வருந்தாதே உன்னோடு உன் தாய் நான் இருக்கிறேன் என்பதை புரிந்து கொண்டால் அதற்கு ஏற்றது போல உனக்கு மிக பெரிய வெற்றியும் உனக்கு கிடைக்கும் அல்லவா சட்டென்று ஒரு நொடியில் என் பிள்ளை நீ நிச்சயமாக ஆசைப்படுவதை எல்லாம் உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய மனநிலையை நீ பக்குவப்படுத்தி கொண்டிருந்தாலே அது போதும் வராகி உனக்காக சொல்ல நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் இனிமேல் நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் இந்த வராகி உனக்கென்று என்ன தர நினைக்கின்றேனோ அதையெல்லாம் நீ நம்பிக்கையோடு பெற வேண்டும் என்பதை மறந்துவிடாதே எவ்வளவு விஷயங்களை தாண்டி நமக்கு ஒரு நல்லது நடக்கிறது என்பதை முதலில் புரிந்துகொள் எவ்வளவு உண்மைகளை தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு வெற்றியை கொடுக்கிறது என்பதை நீ புரிந்துகொள் இனி நடக்கும் எல்லாவற்றிலும் உனக்கு விரும்பியபடி மிகப்பெரிய அதிசயங்கள் எல்லாம் உனக்கு கிடைக்க போவதே நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தான் போகிறாய் உன்னை தேடி வரும் இந்த சந்தோஷங்களையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று உணரத்தான் போகிறாய் வராகி சொன்னது போல இந்த வாழ்க்கையில் உனக்கான பண தேவைகளை நான் நிச்சயமாக உனக்கென்று கொண்டு வந்து கொடுக்க நினைக்கிறேன் உனக்கென்று ஒவ்வொன்றையும் உன் வசமாக்கி தர நான் நினைக்கிறேன் எதிர்பாராத பல விஷயங்களை நான் உனக்கு உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் பொழுது அந்த நேரத்தில் உன்னை சுற்றி நடக்கின்ற துன்பங்களை எல்லாம் நினைத்து கலங்காதே இந்த நேரம் உன் வாழ்க்கை உனக்கு தருவது என்னவென்றும் ஏதுவென்றும் சொல்லி பதறாதே நான் இருக்கும் பொழுது உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லதாகவே நடக்கும் என்பதை தெரிந்து கொள்வாய் நான் இருக்கும் பொழுது உனக்கு அத்தனை விஷயங்களும் சரியாக கிடைக்கும் என்பதை நீ எப்பொழுதுமே மன நிறைவோடு புரிந்து கொள்வாய் எல்லா நேரத்திலுமே நாம் கலங்குகின்ற தருணங்கள் வரும் எல்லா சூழ்நிலையுமே நாம் வருத்தப்படுகின்ற ஒரு நிலை வரும் நிச்சயமாக அதை எல்லாவற்றையும் தாண்டி நமக்கு ஒரு சில புரிதல்கள் கிடைக்கும் இந்த பணம் நமக்கு இப்பொழுது கிடைப்பது நியாயம்தானா உண்மையாகவே இதற்கான தகுதி நம்மிடம் இருக்கிறதா என்று சிந்தித்துப் பார்க்க வேண்டும் உண்மையான உழைப்பாலும் உண்மையான நம்பிக்கையினாலும் நீ பெற்றுக்கொண்ட கொண்ட அந்த பணம் உன்னை விட்டு எப்பொழுதுமே செல்லாது அதே நேரம் பொய்யாகவும் மற்றவர்களினுடைய கஷ்டங்களை ரசித்தும் மற்றவர்களினுடைய சந்தோஷங்களை பார்த்தும் அவர்களிடம் இருந்து நாம் பிடுங்கிக் கொள்கின்ற எந்த ஒரு பணமும் நமக்கு நிலைக்காது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் இனிமேல் என் பிள்ளை உனக்கு நான் நடத்தி தரக்கூடிய பல விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து கொள் வராகி உனக்கு எதை நடத்துவதாக இருந்தாலும் அதை உனக்கு நான் சரியாக நடத்தி தருவேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் இந்த வராகி உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க எண்ணுகின்றேனோ அதையெல்லாம் நான் எப்பொழுதும் உனக்கு சரியாக தந்திடுவேன் என்பதை மறக்கக்கூடாது தாய் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் உனக்கு மேலும் மேலும் மன உறுதியையும் மேலும் மேலும் மன புரிதலையும் கொடுக்கும் உன்னை பலவிதமான சூழ்நிலைகளில் கொண்டு வந்து நிறுத்தும் பொழுது எல்லாவற்றையுமே உனக்கு சரியாகவே புரிய வைத்துவிடும் உனக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அது எல்லாமும் அந்த நேரத்தில் உன்னை வந்து சேர்ந்துவிடும் என் குழந்தையே தாயின் மீது நம்பிக்கை வை நீ வணங்குகின்ற தெய்வங்களின் மீது நம்பிக்கை வை நினைத்தவுடன் எல்லாம் நடக்கும் என்று நீ நினைக்காதே நீ நினைத்தது எல்லாம் ஒரு நாள் நடக்கும் என்று நம்பு தெய்வம் ஏதாவது ஒரு காரணத்திற்காக தான் நமக்கு இதை கொடுக்காமல் காக்க வைத்திருக்கும் என்பதை நீ புரிந்துகொள் காரணத்தோடு நடக்கின்ற எல்லா விஷயங்களும் நிச்சயமாக ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் நாம் விரும்புகின்ற சந்தோஷங்களை நமக்கு கொடுக்க முன்வரும் பொழுது அந்த நேரம் அத்தனையையும் என்னவென்று என் குழந்தை நீ சரியாக உணர்ந்திடுவாய் வராகிக்கு தெரியும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் என்ன கொடுக்க வேண்டும் ஏது கொடுக்க வேண்டும் என்று வராகிக்கு தெரியும் என் பிள்ளைக்கு எப்பொழுது இந்த பணங்கள் எல்லாம் சென்று சேர வேண்டும் என்று இந்த பணம் இல்லாத பொழுது உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்களை எல்லாம் என்னவென்று புரிந்துகொள் பணம் வரும்பொழுது நிச்சயமாக இவர்களை எல்லாம் யார் என்று நீ புரிந்து கொள்வாய் என் குழந்தையே பணம் இல்லாத பொழுது உன்னை தேடி வராதவர்கள் உன்னிடம் அது இருக்கும் பொழுது நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வருவார்கள் உன்னிடம் இருக்கும் பொழுது நிச்சயமாக உன்னை தேடி வந்து எல்லா நிலையிலும் உனக்கு உதவி செய்வதாக நடிப்பார்கள் நீ பார்த்திருக்கிறாய் அல்லவா பணம் படைத்தவனை தேடி தேடி செல்வார்கள் அவனுக்கு ஒரு உதவி வேண்டும் என்றால் ஓடி ஓடி சென்று செய்து கொடுப்பார்கள் அதே நேரம் என் குழந்தையே பணம் இல்லாதவன் ஒரு உதவி என்று நின்றால் இவனிடம்தான் எதுவும் இல்லையே எதற்காக இவன் உதவியை கேட்கிறான் என்று சொல்வார்கள் இவனிடம்தான் எதுவும் இல்லையே அதன் பிறகு இவன் ஏன் இது போன்ற விஷயங்களையெல்லாம் தேடிக்கொண்டிருக்கிறான் இவனுக்கெல்லாம் யார் உதவி செய்வார்கள் என்ற எண்ணம்தான் தான் அவர்களுக்குள் இருக்கும் இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் என்னவென்று புரிந்து கொள்ளும்படி உன்னை சுற்றி நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் அது போதுமல்லவா இந்த வராகி இருந்து உனக்கு நடத்தக்கூடிய இந்த அத்தனை விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடத்தக்கூடிய உண்மைகள் என்னவென்று நிச்சயமாக உனக்கு தெரிந்துவிடும் உன்னோடு நான் இருப்பதும் உனக்கு என்னவென்று புரிந்துவிடும் தாயின் அன்பு உன்னை எப்பொழுதும் நல்லபடியாக நிலைத்திருக்க செய்யும் என்பதை நீ மறந்துவிடாதே எதிர்பாராத பல விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுப்பதை நினைத்து எப்பொழுதுமே நீ சந்தோஷப்படு வராகி சொல்ல சொல்ல உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் நல்லபடியாக நடப்பதை நிச்சயமாக என்றும் என்றென்றும் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும் வராகி உனக்கு என்ன தர எண்ணுகிறேனோ அதையெல்லாம் நான் சர்வ நிச்சயமாக உனக்கென்று கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்த எப்பொழுதும் முன்வந்து நிற்பேன் என்பதை நீ மறந்துவிடாதே விடாதே எல்லாவற்றிலுமே நாம் விரும்பியது போல இந்த வாழ்க்கை நாம் விரும்பிய விஷயங்களை நமக்கு கொடுக்க தயாராகி தயாராகிவிட்டது நடக்கக்கூடிய உண்மைகளை எல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கு நல்லபடியாக தந்துவிட தொடங்கிவிட்டது இனி எதை எதையும் எண்ணி என் பிள்ளை நீ வருத்தம் கொள்ளாதே எதை பற்றியும் சிந்தித்து என் பிள்ளை நீ வேதனைப்படாதே படாதே நடக்க விஷயங்களை உணர்ந்து நீ மகிழ்ச்சியோடு எதையும் ஏற்றுக்கொள்ள தயாராகி விடு வராகி இருக்கும் பொழுது உனக்கு நிச்சயமாக எல்லா விஷயங்களும் மிக பெரிய அதிசயங்களை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே வராகி சொல்ல சொல்ல இந்த வாழ்க்கையும் உனக்கு மிகப்பெரிய அதிசயங்களை கொடுக்கும் என்பதுதானே உண்மை பேரதிசயத்தை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதுதானே உண்மை அதனால் இதையெல்லாம் நீ கவனிக்க வேண்டும் இதையெல்லாம் நீ கவனித்து உன் வாழ்க்கையாக மாற்ற வேண்டும் என்பதை நீ மறந்துவிடாதே எத்தனையோ முறை உனக்கு வேதனைகளை கொடுத்ததை எல்லாம் நிறுத்திவிட்டு இனிமேல் உனக்கு தரக்கூடிய நல்ல விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் இனிமேல் உனக்கு கிடைக்கக்கூடிய உண்மையான விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் வராகிக்கு நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ தேடுகின்ற அத்தனை விஷயங்களையும் உனக்கு நிறைவாக கொடுக்க வேண்டும் என்பது ஆசைதான் அதனை உனக்கு நான் தெளிவாக தர வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம் இதையெல்லாம் உணர்ந்து தெரிந்து புரிந்து நீ ஆசைப்படுகின்ற அத்தனையிலும் உன்னை நான் நிச்சயமாக நல்வழிப்படுத்தி கொண்டு உனக்கான நம்பிக்கையை கொடுத்து உன்னை வாழ வைப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே அத்தனை விஷயங்களையும் நீ ஏற்றுக்கொள்ளும் பொழுது உனக்கு இந்த வராகி இருப்பதும் புரிந்துவிடும் தாய் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது என்னுடைய அன்பு உன்னை தொடர்வதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய் எல்லாவற்றிலும் நீ எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொன்றையும் அதிசயங்களாகவும் அற்புதங்களாகவும் நடத்திவிடும் என்பதை நீ மறந்துவிடாதே வராகி இருக்கும் வரை என் பிள்ளை எதற்குமே நீ கலங்கிட வேண்டிய அவசியம் இல்லை இந்த வராகி இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்குமே நீ மனம் வருந்திட வேண்டிய அவசியம் இல்லை என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும் சரியானபடி உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற நல்ல விஷயங்களை நான் நடத்தி கொடுக்க வருகின்ற இந்த நேரம் அத்தனையையும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் அத்தனை விஷயங்களையும் நீ கவனமாக என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும் நம்பிக்கை கொண்டு உனக்கு நடத்தும் அத்தனையும் இனி இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும் வராகியின் வெற்றி உன்னுடைய வெற்றி உன்னுடைய சந்தோஷம் வராகியின் சந்தோஷம் என் பிள்ளையே நீ கேட்பதை நான் உனக்கு தருகிறேன் பொறுமையாக இருந்து அதனை நீ பெற்றுக்கொள் எதையுமே நீ வாழ்க்கையில் தொலைத்து விட்டு வருத்தப்படுவதை விட உன் தாய் தரும் பொழுது பெற்றுக்கொண்டால் போதும் என்று நினைத்து பொறுமையோடு உன்னுடைய முயற்சிகளை கைவிடாமல் முன்னேறி செய்து கொண்டே இரு நல்லதே நடக்கும் என் பிள்ளைக்கு இந்த தாயின் வார்த்தைகள் உன் வாழ்க்கையை மாற்றட்டும் உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை